வணக்கம். இன்றைக்கி என்ன கண்டென்ட்னா கிண்ணத்தி நம்பர்ஸ், எண்கள், சங்கியான்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி சிக்ஸுக்கு வந்து சியா சட்டு, சியா சட்டு. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டி செவன் சட் சட்டு, சட் சட். நான் ஏற்கனவே ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து சங்கியா பார்க்குறப்ப நான் இந்த இதை டினோட் பண்ணியிருக்கேன். என்னென்னா நம்ம சாத்துக்கு வந்து அந்த ஃபஸ்ட் லெட்டரை மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம மறந்துடுறோம் அப்படின்னு நம்ம நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். செவன்னா சாத், அப்போ அந்த இதை வந்து நம்ம சட்டுன்னு நம்ம வந்து என்ன செஞ்சிடறோம், எக்ஸ்பேண்ட் பண்ணுறதை வந்து என்ன செஞ்சிடறோம், ஷார்ட் ஆக்கிறோம். சட்டு சட்டு சா. நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டி எயிட்டு அட்டு செட்டு, ஆட்டுன்னு வரும்ல, ஸோ அந்த ஆவை ஃபஸ்ட் லெட்டராக வச்சுக்கோங்க. At set, at set. Next sixty nine உன் ஹத்தர், உன் ஹத்தர். இந்த நைனுக்கும் ஜீரோவுக்கும் ரெண்டுக்கும் கோரிலேட் பண்ணிக்கலாம். எப்படின்னா அந்த நைன் நைனில் என்ன எண்ட் ஆகுதோ அதே வேர்டு வந்து ஜீரோவுக்கு கண்டினியூ ஆகும். பாருங்கள், உன் ஹத்தர், உன் ஹத்தர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அந்த செவன்ட்டி சைஃபர் வந்துருச்சு. அந்த பூஜ்ஜிய ஜீரோவுக்கு என்ன சொல்லுவோம்னா பூஜ்ஜியம்னு சொல்லுவோம் ஹிந்தியில். அப்போ இது என்ன சொல்லுவோம்னா சத்தர், சத்தர். சாத்துனா செவன் தானே, ஸோ அந்த ஃபஸ்ட்டு ச கொண்டுட்டு வந்துடும் சத்தர். நெக்ஸ்ட்டு செவன்ட்டி ஒன் ஏக்குனா அதை இக்குனா ஏற்கனவே நிறையா தடவை சொல்லியிருக்கேன். இக் ஹத்தர், இக் ஹத்தர். நெக்ஸ்ட்டு செவன்ட்டி டூ பாஹத்தர், பாஹத்தர்.